எம்எஸ் விஸ்வநாதன் இப்படி சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு விஸ்வநாதன் ராமமூர்த்தின்னா தெரியும்.
விஸ்வநாதன் ராமமூர்த்தி சொன்னாலும் தெரியும்.
ஏன்னா எம்எஸ் விஸ்வநாதன் அப்புறமும் தொடர்ச்சியாக இருந்தார். ஆனால் ராமமூர்த்தி அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பல வருடங்களுக்கு முன்னாடியே நிறுத்திட்டாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்த படம் வந்து சில படங்கள் சின்ன பசங்களாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இவங்க பேரை டைட்டிலில் போடுறது அப்படின்னு வரும்போது அந்த விஷயத்தை கையில் எடுத்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள், நம்ம நாகர்கோவில்காரர் என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பல பேருக்கு வந்து வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. புகழ்பெற்ற திருநெல்வேலி அண்ட் தமிழ்நாட்டுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய வில்லுப்பாட்டு திருநெல்வேலியை சேர்ந்த சுப்பு ஆறுமுகம் அவரை வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போனதே என்எஸ்கே அவர்கள் தான். வாங்கன்னு கூட்டு போய் வில்லுப்பாட்டு பண்ண வச்சது என்எஸ்கே தான். அது மாதிரி 100 படங்களுக்கு மேலே ஜோடியாக நடித்தது என்எஸ்கே தான். மதுரம் நம்முடைய என்எஸ்கே அவர்கள் 100 படங்களுக்கு மேலே அந்த காலத்தில் ஜோடியாக நடிச்சிருக்காங்க.
டி.கே மதுரம்.
ஸோ அவர் தான் வந்து, இப்போ நீ சின்ன பையன், ராமமூர்த்தி பெரியவர், ஸோ உன் பேருக்கு பின்னாடி அவரோட பேர் வரட்டும், விஸ்வநாதன் ராமமூர்த்தின்னு வைங்கன்னு சொல்லி படத்துலேருந்து அந்த பேரை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எல்லா படங்கள்லையுமே விஸ்வநாதன் ராமமூர்த்தி விஸ்வநாதன் ராமமூர்த்தின்னு வந்திருக்கு. அதை வந்து கொண்டு வந்தவர் என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பான தகவல்.